ஸ்ரீ குருபியோ நமகா சில நண்பர்கிட்ட இருந்து ஒரு அன்பு தொல்ல அது என்ன கேக்குறீங்களா மாமா இந்த அக்ஷய திருதியை பத்தி ரெண்டு வார்த்தை நீங்க வீடியோ கிளிப்பிங் மூலமா உங்களுடைய தாட்ஸ ஷேர் பண்றேன் இருக்கு மேண்டு காத்தால இருந்து சொல்லின்றே வந்தா நானும் சரி அப்புறம் பார்க்கலாம் பாக்கலாம்னு இன்னைக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் ஆத்திகா வந்துட்டாரு நேர்ல இந்த அக்ஷய திருதிங்கிறது முகத்துல ஒண்ணு புரிஞ்சுப்போம் இவெல்லாம் சொல்ற மாதிரி யாரெல்லாம் இந்த வியாபாரிகளும் வியாபாரிகளுக்கு சொன்ன போகிற இந்த விளம்பதாரர்களும் சொல்ற மாதிரி ஒரு முகூர்த்த நாள் கிடையாது அதை புரிஞ்சுப்போம் நம்ம முதல்ல பேசிக்கா தான் வேற என்னன்னு கேக்குறல்ல அக்ஷய என்பது ஒரு புண்ணிய காலம் இத நம்ம புரிஞ்சுட்டோம்னா அப்புறம் பல குழப்பங்களுக்கு இடமே இருக்காது திதி நிர்ணய காண்டத்திலயும் வர்ண இதை பத்தி தெளிவா சொல்லப்பட்டிருக்கு இது ஒரு புண்ணிய புண்ணியகாரம் அக்ஷயத்ரி என்பது இவெல்லாம் சொல்றாளே இன்னைக்கு ஏதோ இந்த அக்ஷயத்ரிதை இன்னைக்கு ஏதோ கடன் ஏதோ சொர்ணம் வாங்கிட்டா தங்கம் வாங்கிட்டா வருஷம் முழுக்க சொர்ணம் வாங்கிட்டு இருப்போம் தங்கம் வாங்கிட்டு இருப்போம் சாத்தியமா கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டாமா நம்ம சொர்ணம் வாங்கறதுக்கும் அதான் வைரம் வயிறு எது வேணா இருக்கட்டும் நகைகள் அணிகலங்கள் இது வாங்கறதுக்கு அக்ஷயத்தியத்துக்கு சம்பந்தமே இல்லை நண்பர்கள் நம்ம யாரும் ஏமாறக்கூடாது குறிப்பாக வைதிக தர்மத்திலையும் ஆச்சார அனுஷ்டானத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்களும் அன்னைக்கு வாங்காம இருக்குறதுதான் சேயஸ் ஏன் காரணம் நான் இருக்கேன்னு சொன்னேன் புண்ணிகாலம் புண்ணிகாலத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் உங்களுக்கே தெரியும் கிட்டத்தட்ட பித்ரு பித்திருக்காரியம் தான் கிட்டத்தட்ட என்ன உங்களுக்கு இந்த சன்னவதியை பத்தி தான் தெரியும் சன்னவதியில ஒரு நாள் சன்னவதி தர்ப்பணம் பண்றவாலை அக்ஷய திருதி அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணி ஆகணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அச்சய திருதி ஒரு பித்திருக்காயத்துக்கு சமானமான ஒரு சிரேஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட ஒரு மூணு நாலு வருஷமா இது ரொம்ப அதிகமாயிருக்கு இந்த வியாபாரிகளும் இந்த விளம்புதாரர்களும் சேர்ந்து அடிக்கிற கூத்திருக்கே அப்பா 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 இந்த அக்ஷய திருதியை அணிக்கு மக்களை மயக்கி வச்சிருக்கா இந்த அக்ஷய பாத்தெல்லாம் அன்னைக்கு இந்த வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து சாதம் வந்து திடீர் வருது அக்ஷய தீதிய சனிக்கிழமை குறிப்பாங்க தங்க ஜுவல்லரிஸ் ஷாப்லயும் அதுலயும் போன அவ பண்ற விளம்பரதார்களையும் அதுவும் பார்த்தா கியூ நிக்கிறது பாருங்க என்ன ஒரு பைத்திய கார்த்தனும் மடத்தனம் என்னைக்கு எது செய்யக்கூடாதோ அதை செய்யறதுல ஒரு இன்பமா அதுல ஒரு ஆன்பமா ஆனந்தம் அடையலாமா அப்ப நண்பர்கள் நீங்க ஒண்ணு கேட்கலாம் அப்ப இன்னைக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு உங்க இல்லத்த பெரியவர்கள் கேட்டாலும் அவளே போறோம் அவளை நமக்கு நேரம் இல்லை அவளும் சொல்றதுக்கு தயாரா இல்ல பாவம் பெரிய ஆளை கேட்டாலே சொல்லுவா இன்னைக்கு என்ன விசேஷம் தெரியுமா தானங்கள் விசேஷமா சொல்லிருக்கு நம்ம காசு கொடுத்து சொர்ணம் வாங்குறது தோஷம் என்னைக்கு அக்கயத்தீத என்னைக்கு வளராது இப்ப என்ன சொல்ற அக்ஷயங்கிறது வளர்த்து என்னமோ பைத்தியத்தமா ஒரு கற்பனை உலகத்துல இருந்து மயக்கலை மக்கள் ஏமாத்திட்டு இந்த வியாபாரிகளும் விளம்புதாரர்களும் சேர்ந்து கூட்டு சேர்ந்து கூட்டு கொழம்புமே இந்த வார்த்தை சொல்றதுக்கு மன்னிக்கணும் நண்பர்களே எது ஒண்ணு ஆகாத நம்ம செய்யலாமா எது ஒண்ணு செய்யணுமோ அதை செய்யாம இருக்கலாம் முடிஞ்சவரை செய்யலாமா என்னமா அக்ஷய தேதி அன்னைக்கு தானங்கள் செய்ய சொல்லியிருக்கு போஜனமும் விசேஷமா சொல்லியிருக்கு பிராமணாலுக்கு அது தம்பதிகளா போஜனம் சேவிச்சா ரொம்ப விசேஷம் அவளுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கணும் யாராவது தம்பதிகள் வந்து அதுக்காக வந்து ஆறு கஜம் வாங்கி கொடுக்கணும் ஒன்பது கஜம் வாங்கி தரணும் ஒன்பது அஞ்சு வேஷ்டி தான் வாங்கி தரணும் ஆச்சார அனுஷ்டானத்துல நம்பிக்கை இருக்கிற வைதிக தர்மத்துல நம்பிக்கை இருக்கிறவா முடிஞ்ச அதை செய்யுங்க இல்லைன்னா பேசாம இருந்தோம் ஆகாத செய்ய வேண்டாம் தானங்கள் சொல்லிருக்கு போஜனம் செவிக்கலாம் மூணாவது ஒண்ணு இருக்கு விசேஷமாக ஜபம் செய்யலாம் இன்னைக்கு அது விஷ்ணு சம்பந்தமா ஜபம் செஞ்சா ரொம்ப விசேஷம் இங்கிலீஷ் இங்கிலீஷ் இன்சிடென்ட்ல சொல்லுவாள் அந்த மாதிரி ஒண்ணு நேர்ந்து இருக்கு இன்னைக்கு என்ன இன்னைக்கு இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு செவ்வாக்கிழமை ஏப்ரல் இல்லையா இன்னைக்கு ஒரு விசேஷ நாள் எதைச்சு அமைஞ்சிருக்கு என்ன தெரியுமா கிருஷ்ணபட்ச சதுர்தசி அதுவும் அந்த இந்த செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணபக்ஷம் சதுர்தசி மூணும் சேர்ந்ததுன்னா ரொம்ப விசேஷம் தெரியுமா நண்பர்களே இன்னைக்கு எவ்வளவு ஜபம் செஞ்சாலும் அந்த ஜபத்தோட பல மடங்கு நமக்கு பலன் கிடைக்கும் இன்னைக்கு கிட்டத்தட்ட கிரகண புண்ணிய காலத்துக்கு ஈக்குவலா சொல்லிருக்கா கிருஷ்ணபக்ஷம் சதுர்தசி செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு தேர்ந்திருக்கு ஏப்ரல் இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி பதினேழு அதே மாதிரிதான் அக்ஷய திருதேவ ஒரு புண்ணிய காலம் நம்ம தயவு செய்து ஏமாந்துட வேண்டாம் இந்த வியாபாரிகளை பார்த்து இப்ப கொஞ்சம் விழிப்புணர்வு வந்திருக்கா நினைக்கிறேன் இந்த ஒரு போன வருஷத்துல இருந்து ஏன்னா நான் நண்பர்கள் என்ன கேக்குறதுல புரிஞ்சிருக்கேன் இன்னைக்கு நண்பர்களை காத்தால இருந்தே கேட்க ஆரம்பிச்சுட்டா என்ன மாமா அக்ஷய திருதே வந்து யூஸ் பண்றான்னு என்ன புரியுது எங்களுக்கு இதை பத்தி கொஞ்சம் விளக்கு அப்புறம் என்ன அர்த்தம் ஆல்ரெடி தே ஆவ் ரீலேஸ் இந்த ரீலேஸ் பண்ண பர்சன்டேஜ் அதிகமாகணும் இந்த வியாபாரிகள் விளம்பரக்காரர்களை கோட்டம் அடங்கணும் அவ வியாபாரம் செய்யட்டோம் வேண்டாங்கள விளம்பரம் பண்ணிட்டோம் தப்பா விளம்பரம் பண்ணலாமா தப்பா திசை திறப்பலாமா மக்கள அதுதான் பண்ணிட்டு இருக்கா அதுல சில வியாபாரிகள் நியாயமா இருக்கா சில விளம்பர நியாயமா இருக்கா அவாழ்த்தா என்னுடைய தனிப்பட்ட பாராட்டுதல்கள் நம்ம யாரும் ஏமாற வேண்டாம் அக்ஷய தேதி அன்னைக்கு முடிஞ்சா தானம் பண்ணுவோம் முடிஞ்சா பிராமண போஜனை செய்விப்போம் ஆனா மூணாவது எல்லாரிலும் முடியுமே முடிந்த அளவு ஜபம் பண்ணலாமே நமக்கும் நல்லது நம்ம குழந்தைகளுக்கும் நல்லது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது லோகத்துக்கும் நல்லது எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆச்சாரியாளோட பாதார விந்தங்களில் நமஸ்காரம் பண்ணி அந்த ஆச்சாரியாலே வேண்டிக்கிறேன் அரஹர சங்கர ஜய ஜய சங்கர காஞ்சி சங்கர காம கோட்டி சங்கர காமாட்சி சங்கர ஜயேந்திர சங்கர விஜேந்திர சங்கர ஹரஹர சங்கர ஜய ஜய சங்கர எல்லாரும் கட்சமா இருக்கணும் நாராயண